ஐயா செல்வப்பெருந்தை அவர்களே உங்களுக்கு ஒரே ஒரு கேள்வி நாங்கள் கேட்க விரும்புகிறோம் என்னென்னாக்கா நீங்கள் எப்போ பார்த்தாலும் இந்துத்துவா கட்சி இங்கே வந்துட்டு மதவாதம் செய்கிறாங்கன்னு சொல்கிறீங்களே நாங்கள் உங்ககிட்ட கேட்குறது ஒரே ஒரு கேள்வி நாங்கள் யாருக்கும் அடிமையாக இல்லை பத்து சீட்டுக்கு அஞ்சு சீட்டுக்கு ஆசைப்பட்டு எந்த ஒரு கட்சிக்கும் சுயமரியாதையை இழந்து பாஜக யாருக்கும் அடிமையாக இல்லை இன்று அண்ணாமலை அவர்கள் எங்களுக்கு மிகப்பெரிய கூட்டணியான அதிமுகவை உதறிவிட்டு தனது கட்சியை வளர்க்க வேண்டும் தமிழகத்தில் பாஜகவை வளர்க்க வேண்டும் பாஜக ஆட்சி அமைக்க வேண்டும் என்று சொல்லி மேலே பேசி ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தி இன்னைக்கு தனித்து காலம் காண்டு இன்னைக்கு பாஜக தலைமையிலான கூட்டணி பதினெட்டு சதவீத ஓட்டுகள் எடுத்துருக்குன்னு சொன்னால் அவர் தான் தலைவர் அவர் தான் தேசிய தலைமைக்கு கட்டுப்பட்டவர் உங்களால் என்ன சாதிக்க முடிஞ்சுது நீங்கள் மாநில தலைவராக இது வரைக்கும் என்ன சாதிச்சிங்க ஏதாச்சும் ஒரு விஷயம் சொல்லுங்கள் நான் மாநில தலைவராகி இந்த விஷயத்தை சாதிச்சிருன்னு எதாவது ஒன்று சொல்ல முடியுமா ஆனால் அண்ணாமலை அவர்கள் சாதித்து காட்டியிருக்கிறார் இன்றைக்கி டெல்லியில் கூட பத்து இடத்துல பிரச்சாரம் பண்ணாரா அந்த பத்து தொகுதியிலுமே இன்றைக்கி பிஜேபி வெற்றி பெற்றிருக்கிறது அவரை நம்பி கூப்பிட்றாங்க நீங்கள் வந்து பிரச்சாரம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அதே போல் உங்களை நம்பி உங்களோட ராகுல் காந்தி கூப்பிட்றாரா உங்கள் சோனியா காந்தி கூப்பிட்றாரா முதல்ல ஒன்று தெரிஞ்சுக்குங்க இன்றைக்கி அண்ணாமலை சொன்னால் மோடி கேட்கு மோடி அவர்கள் கேட்கிறார் அமித்ஷா அவர்கள் கேட்கிறார் நட்டாஜி அவர்கள் கேட்கிறார் நீங்கள் சொன்னால் உங்கள் ராகுல் கேட்பாரா பப்பு கேட்பாரா உங்கள் சோனியா காந்தி கேட்பாங்களா கார்கே கேட்பாரா ஏனென்றால் உங்களை ஒரு ஆளாகவே மதிக்கவில்லை உங்களை இங்கே அடகு வைத்து விட்டார்கள் யாருக்கு திமுகவிற்கு செல்வப் பேருந்தகையும் தமிழ்நாடு காங்கிரஸையும் அடகு வைத்து விட்டார்கள் கடைசி வரைக்கும் உங்களால் இங்கே காமராஜர் ஆட்சி அமைக்கவே முடியாது ஏனென்று சொன்னால் இந்த த கா தமிழ்நாடு காங்கிரஸ் என்பது திமுகவின் ஒட்டுணியாக மாறிவிட்டது இந்த ஒட்டுணிலேருந்து நீங்கள் வெளியே வாங்க முதல்ல தனித்தின் நின்று களங்கானுங்க ஒரு முறையாவது திமுக விட்டு வெளியே வந்துட்டு தனித்திருநுங்க பிஜேபி தனித்து நீக்கி நிற்கிறது இல்லையா நிற்கி எவ்வளோ தைரியம் நிற்கிறாங்க நீங்கள் பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு எடுத்துருக்காங்க அதே போல் உங்களோடய ஓட்டு வங்கியை நீங்கள் நிரூபித்து காட்டுங்க அப்போதான் தேசிய தலைமை உங்கள் மீது நம்பிக்கை வைக்கும் அதை விட்டுட்டு நீங்கள் ஒரு கவுன்சிலர் கூட தனித்து நிற்க வக்கு இல்லாமல் ஒரு மொத்தமும் கூட்டணியை நம்பியே நீங்கள் இருக்கிறீங்கன்னு சொன்னால் நீங்களால் மாநில தலைவராக இருப்பதற்கு என்ன தகுதி இருக்குது பாஜகவை பற்றி பேசுவதற்கோ மதத்தை பற்றி பேசுவதற்கோ இந்துத்துவாவை பற்றி பேசுவதற்கோ உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு தயவு செய்து திமுக விட்டு வெளியே வந்து தனித்து நின்று உங்களுடைய பலத்தை காட்டுங்கள் காமராஜர் ஆட்சி அமைப்பு என்று வாயில் சொன்னால் பத்தாது அதற்கான முயற்சி எடுக்க வேண்டும் அதை விட்டுவிட்டு அண்ணாமலை குறை சொல்வதை நிறுத்திவிட்டு செல்வ பிறந்தவர்களை உங்களுடைய கட்சியை வளர்க்க பாருங்கள் காங்கிரஸ் தமிழகத்தில் பூதக்கண்ணாடி போட்டி தானால் கூட இன்னைக்கு தொண்டர்கள் கிடையாது எனவே அப்படிப்பட்ட காங்கிரஸை வளர்த்து என்னென்ன வழியோ அந்த வழியை பாருங்கள் இன்னைக்கு பாஜகவுடைய மாநிலத்தலைவர் அந்த வேலையை கச்சிதமாக செய்து கொண்டிருக்கிறார் இங்கே மூன்று சதவீதம் இருந்த வாக்கு வங்கியை இன்று பன்னிரெண்டு சதவீதமாக மாற்றி காட்டியிருக்கிறார் அதே போல் நீங்களும் கூட்டணி விட்டு வெளியே வந்து தைரியம் இருந்தால் கூட்டணி விட்டு வெளியே வாங்க வந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பாஜகவை பற்றி பேசுங்கள் இந்துத்துவ பற்றி பேசுங்கள் மதச்சார்பின் பற்றி பேசுங்கள் அதை விட்டுட்டு எப்போது பார்த்தாலும் பாஜகவை பார்த்து மதவாத கட்சி மதவாத கட்சி என்று சொல்லி சொல்லிக் கொண்டே என்றால் பாஜக வளரதான் செய்யும் நீங்கள் எவ்வளவு தர்வா பிஜேபியை மதவாத கட்சி மதவாத கட்சின்னு சொல்கிறீங்களோ அவ்வளவு அளவு ஓட்டு சதவீதம் தமிழகத்தில் உயர்ந்து கொண்டே தான் இருக்கும் தேசியம் முழுவதுமே பாஜக ஜெயித்து கொண்டு தான் இருக்கும்